போயிடு. வாங்க வாங்க.
எழுச்சி தமிழர் மக்கள் முதல்வர், எழுச்சி தமிழர் மக்கள் முதல்வர்.
அப்படியே அப்படியே அப்படியே
உமன் ஹாஸ்பிட்டல் மேல ரூம்ஸ் பதிமூணு ரூம்ஸ்.
அவங்க மட்டும் அவர் நிற்கிறோம்.
அண்ணா கொஞ்சம் பின்னாடி வாங்க. அண்ணா, அண்ணா, போட்டோகிராஃபர். அண்ணா, கொஞ்சம் அண்ணா, அப்படி போயிடு அண்ணா. அண்ணா, அண்ணா, நீங்க சுத்தி நின்னா எப்படி? நான் ஒரு பக்கம் அண்ணா, அந்த பக்கம் போயிடு அண்ணா. அக்கா, அக்கா, அப்படி போயிடு, இங்க பாருங்கக்கா. அந்த பக்கம் போங்க, எப்படிக்கா போட்டோ எடுக்கிறது? அப்படி போயிடுங்க தலைவா. அண்ணா, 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 கொஞ்சம் போயிடுங்க. அப்படி வெளியே, அப்படி போங்க. பரவாயில்ல, ஒன்றும் தெரியாது. பரவாயில்ல, என்ன பண்றது? அதுதான் சொல்றேன், தள்ளி போங்க. அக்கா,
பின்னாடி போய் நிற்கணும் எல்லாருமே.
அக்கா, இங்க வரக்கூடாது, அப்படி பின்னாடி போங்கக்கா. எல்லாம் வீடியோ எடுத்துக்கிறாங்க. வாக்கா.
நான் தரேன் உங்களுக்கு போட்டோ. நான் போட்டோ உங்களுக்கு தரேன்.
இல்லை, விடு, அவங்க கூட வந்துருக்காங்க, விடுங்க.
என்ன மறைச்சு மறைச்சு நிக்கிறேன் நான்.
மாமா
நான் கொஞ்சம் தள்ளி வரேன்.
நானே கூட்டு வந்து மாமா, நானே நான் கொஞ்சம் வழி, கொஞ்சம் வழி, கொஞ்சம் வழி. ஐயா, அண்ணா, வாங்க, வாங்க.
இல்லைண்ணா, அப்படி போயிடலாமா? அப்படி போயிடலாமா?
அண்ணா, அண்ணா.
நீ போய், அப்படி போய்.
அண்ணா, அப்படியே இல்ல, வந்து உள்ள வந்து
குணா ப்ரோ, வீடியோ வீடியோ இருக்கு.
இல்ல இல்ல, இன்னும் போடல. ஆ, ஓகே.
நீங்க அவரு மாமனார், பொண்ணு பொண்ணை குத்தியா கண்ணை குத்தியா.
குணா ப்ரோ, குணா ப்ரோ, அந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம்.
அப்படியே அப்படியே நீங்க எல்லாம் சேர்ந்து அண்ணா, நீங்க எல்லாம் சேர்ந்து ஒரு எடுத்துங்க, படம் எடுத்துங்க.
இல்லைங்க, நீ ஃபேமிலி
ஐயா, நீங்க அம்மா அக்கா போங்க.
அண்ணா நில்லுங்க. அண்ணா, நீங்க எல்லாம் உள்ள வந்துருமா, அப்பதான் நான் ஃபுல் போட முடியும்.
எல்லாம் கொஞ்சம் நவுந்துக்கிறீங்களா? கொஞ்சம் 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 எல்லாம் கொஞ்சம் நவுந்து. இங்க பாருங்க, இங்க பாருங்க. அண்ணா, நான் கொஞ்சம் இந்த பக்கம் வந்துடுறேன்.
போமா ஆமா.
போ.